அலர்ஜி, நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், கழுத்து பகுதி, முதுகு தண்டோட பகுதிக்கு உடற்பயிற்சி செய்தே தீர வேண்டும். குடும்பத்தில் அதீத கவனமாக இருப்பது முக்கியத்துவம் கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பதினஞ்சு நாட்கள் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுடைய புரட்டாசி முடிகின்ற வரையில் அதீத கவனம். சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வதும், வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும், தொழில் ரீதியாக சிறிய சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகளில் ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் போன்ற விஷயத்திலெல்லாம் கவனமாக கையாள்வது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக எந்த விதத்திலும், குடும்ப ரீதியாக எந்த விதத்திலும் உணர்ச்சி வசப்படுவது புரட்டாசி மாதத்தில் ஆகாது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக எந்த கோயிலில்லாது சென்றாலும் நெய் தீப வழிபாடு, அதே பெருமாள் தாயார் என்பது புரட்டாசிக்கு விசேஷம் என்பதனால் பெருமாள் தாயார் அனுமன் கோயில்களுக்கு நெய் தீபம் ஏற்றுவது, நெய் விளக்கு போடுவது, வெண்ணெய் சாத்துவது சகல கஷ்டங்களையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. வாகனத்தில் அதீத கவனமாக இருப்பதும், மேலதிகாரிகள் சட்ட சிக்கல்கள் விஷயத்தில் அதீத எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ராசி கன்னியா ராசி.